வணக்கம். மகாத்மா காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மூணாறில் மஹிந்திரா நட்சத்திர விடுதி பணியாளர்கள் பிளாஸ்டிக் அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். மகாத்மா காந்தியின் பிறந்த நாளான அக்டோபர் இரண்டாம் தேதியை முன்னிட்டு, சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்கில் மூணாறு சின்னக்கானலில் அமைந்துள்ள மஹிந்திரா நட்சத்திர விடுதியின் பணியாளர்கள் சமூக பொறுப்பின் ஒரு பகுதியாக பிளாஸ்டிக் குப்பைகளை அகற்றும் சுத்தி பணியில் ஈடுபட்டனர். பெரிய கானல் நீர்வீழ்ச்சி பகுதியில் தேங்கி கிடந்த பிளாஸ்டிக் பாட்டில்கள் மற்றும் பிற குப்பைகள் அகற்றப்பட்டன. குப்பைகள் அகற்றும் பணியில் பல சுற்றுலா பயணிகளும் தங்களது நேரத்தை ஒதுக்கி இந்த சுத்திகரிப்பு பணியில் உற்சாகமாக பங்கேற்று சேகரிக்கப்பட்ட குப்பைகளை அருகிலுள்ள குப்பை கிடங்கிற்கு எடுத்துச் சென்றனர். மேலும் சுற்றுலா பயணிகள், கடைக்காரர்கள் மற்றும் பொதுமக்களிடம் பிளாஸ்டிக் கழிவுகளால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக சிறப்பு முகாமும் நடத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மஹிந்திரா விடுதியின் தலைமை மேலாளர் சிஜு ஜோசப் தலைமையில் மேலாளர்கள் தினேஷ், நிஷாந்த், நாராயணன், பிரதீப் குமார், பினோய், தேவசி, முருகன், ஊழியர்கள் ஜெயபிரதா, உமா, எது, ஜெபாஸ்டின், ஆனந்த், ராஜா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர் மற்றும் விழிப்புணர்வு பணிக்காக பங்கேற்ற அனைவருக்கும் பாராட்டுகள் தெரிவித்தனர்.
மகாத்மா காந்தி அவர்களின் பிறந்த தினத்தில் கிளப் மஹிந்திரா ஹாலிடேஸ் மூணார் சார்பாக பெரிய கானல் வாட்டர் ஃபால்ஸ் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்களில் தேங்கி கிடந்த பிளாஸ்டிக் பாட்டில்கள் மற்றும் பிளாஸ்டிக் குப்பைகள் அகற்றப்பட்டது.
MUNNAR K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.